Jai Shriram.
Jai Shriram.
Har Har Mahadev.
Har Har Mahadev.
உண்மையாவே வந்து கோடி ஜென்ம சுகூர்த்தம் தான். இன்னைக்கு நம்ம இங்க இருக்கோம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு இங்க நம்ம இருக்கோம். ஓம்காரேஸ்வரர் நர்மதா நதியில போய் தரிசனம் பண்ண போறோம். 12 ஜோதிர்லிங்கங்கள்ல இவர் ஒருத்தர். எப்பயும் சொல்ற மாதிரிதான் எத்தனையோ பேரோட கனவு இன்னைக்கு நமக்கு நிறைவாயிட்டு இருக்கு. நம்ம எதுவுமே பிளான் பண்ணல, பகவான் நமக்காக பிளான் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்ம இங்க இருக்கணும் அப்படின்னு பகவான் நம்ம ரேண்டமா தான் ஒரு டேட் சூஸ் பண்ணோம். இன்னைக்கு பௌர்ணமியான்னு கூட நம்ம பார்க்கல. இன்னைக்கு இந்த இடத்துல இன்னைக்கு இங்க வந்து இந்த நர்மதா நதியை சுத்தி பரிகிரமா, பஞ்சகோஷ் யாத்ரா பரிகிரமா பஞ்சகோஷ் இங்க இருக்கு அப்படிங்கறது எனக்கு ஒரு நியூ இன்ஃபர்மேஷன் தான். இது காசியில பஞ்சகோஷ் யாத்திரை பண்ணுவாங்க, இங்கேயே பண்ணுவாங்கங்கிறது நியூ இன்ஃபர்மேஷன். அந்த காசியில வந்து பஞ்சகோஷ் யாத்திரை போறோம் அப்படின்னு சொன்னாலே காலில் டக்குன்னு எந்த இடமா இருந்தாலும் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க பஞ்சகோஷ் யாத்திரை போறவங்களை. அத்தனை புனிதமான ஒரு யாத்திரை. இங்க நம்ம அந்த பஞ்சகோஷ் யாத்திரை பண்றவங்களை பாக்குறதே நமக்கு அத்தனை ஒரு பாக்கியம். நமக்கு கண்ணை திறந்து பார்த்து மனசுல நல்லா உள் வாங்கி சிவபெருமானை போய் நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு போவோம். கூட்டம் நிறைய இருக்கும், தர்ஷன் நல்லபடியா கிடைக்கும் நம்புவோம். அவ்வளவுதான். ஹர் ஹர் மகாதேவ்.
Har Har Mahadev.
Jai Shriram. நம்மளுக்கு வந்து நார்த்தில் வந்து இப்போ கார்த்திகை மாதம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கார்த்திக் பௌர்ணமி. இங்கே காஷியில் இன்னைக்கு தேவ் தீபாவளி. நம்ம வந்து ஓம்காரேஸ்வரில் இருக்கோம், நர்மதா நதியில். அவ்வளோ கூட்டம் இருக்குது இன்னைக்கு. இந்த மாதிரி இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும். இது வரைக்கும் இந்த பிரிட்ஜை க்ளோஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்படி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நிறையா யாத்திரைகள் வந்து குமிஞ்சிருக்காங்க. எல்லாருமே இந்த நர்மதாவோட ஸ்நானத்துக்காக.
மகாதேவ். ஹர ஹர போலே நம சிவாய், ராமேஸ்வராய் சிவ ராமேஸ்வராய், ஹர ஹர போலே நம சிவாய், ராமேஸ்வராய் சிவ ராமேஸ்வராய், ஹர ஹர போலே நம சிவாய்.
ஜெய் ஸ்ரீராம். ஹர் ஹர் மகாதேவ். நர்மதா நதியில் இருக்கோம். ஓம்காரேஸ்வரர் தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். பௌர்ணமி மேலே நிலவு இவ்வளோ நேரம் தெரிஞ்சுட்டு இருந்துச்சு, காணும். அந்த மேலே தெரியுது பாருங்க. இன்னைக்கு பௌர்ணமி, கார்த்திக் பௌர்ணமி, காஷியில் தேவ் தீபாவளி. இன்னைக்கு இங்கே ஓம்காரேஸ்வரர். இந்த பாருங்க, இது என்ன தெரியுமா? நம்ம வந்து போன வாரம் போய் காவேரியில் ஸ்நானம் பண்ணோம் பார்த்தீங்களா? அந்த தண்ணியை கொண்டு வந்திருந்தேன். இங்கே அபிஷேகம்லாம் பண்ண முடியும் இல்லையா, அந்த தண்ணி கொண்டு வந்திருந்தேன். இப்போது இங்கேயே ஆல்ரெடி ஒரு காவேரி போயிட்டுருக்கு. இந்த காவேரி வேற, அந்த காவேரி வேற. நம்ம சோழ தேசத்தில் இருக்கிற காவேரி நதியை கொண்டு வந்திருக்கேன் தீர்த்தமாக. போய் ஓம்காரேஸ்வருக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கு.